Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக beans Poriyal தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது குழம்பு சாதம், ரச சாதம், எல்லாமே எல்லா சாப்பாடுக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு மிளகாய் வத்தல், ரெண்டே ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பீன்ஸ் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கால் கிலோ பீன்ஸ். இது இந்த பீன்ஸை வந்து நல்லா வ கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோடு நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்கள் டக்குன்னு இந்த இதை செஞ்சிடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். நான் Bachelor Recipe நான் எல்லாமே நான் எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னாலும் எனக்கு கேளுங்க. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு வச்சுருங்க. இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ அதை திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் ஃபுல்லாக வத்திடுச்சு பாருங்கள். இது வேறு என்ன ரெசிபி என்னன்னு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். நான் சா ரைஸ்லேருந்து எல்லா ரெசிபியும் நான் வந்து Bachelor Recipe எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் என்னோடய வீடியோவில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அந்த கரண்டியால் நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். நம்ம வெங்காயம் அது இது எல்லாமே இதெல்லாம் போடணுன்ட்டு காரம் கூட பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய் வத்தல் காரம் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போது கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு beans Poriyal ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு பேச்சுலர் ரெசிபியில் இது குழம்பு சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.